ஹாய் அப்பா, நீங்க தவம் இருந்து பெத்த புள்ள நான் நினைக்கிறேன். நான் தவம் இல்லாம பெத்த புள்ள. போறீங்க தயவு செஞ்சு அடுத்த பாஸ்டேயாவது இங்க இருக்கு, சரியா?
சரி, அசோக் அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
நான் கடத்தலாம் போட கடத்தலாம் போட பரவாயில்லையே, கடத்தினோட்டு.
அது
சரி, ஓகே. அப்போ இன்னைக்கு என்ன விசேஷம் அண்ணா?
இன்னைக்கு ஃபாதர்ஸ் டே நினைக்கிறேன்.
இன்னைக்கு ஃபாதர்ஸ் டேயா? இல்லையே.
ஆஸ்திரேலியா.
ஓ, ஆஸ்திரேலியா ஃபாதர்ஸ். நீங்கள் ஆஸ்திரேலியா முதல்ல கிஃப்டெல்லாம் வந்தது இங்கேருந்து. சரியா? உங்களுக்கு ஏதோ ஏதோ ஒரு தொடர்பாம் உங்களோட, அவருக்கு அவங்களுக்கு ஒரு அந்யோன்யமான தொடர்பாம். அந்த தொடர்பை வந்துட்டு அந்த ஒரு அன்பை வந்துட்டு வெளிக்காட்டுறதுக்காக இன்னைக்கு ஒன்றண்டபடியால் அனுப்பிவிட்டான். ஆனால் ஆஸ்திரேலியா இன்னைக்கு ஃபாதர்ஸ் டே அப்படியா? நல்ல விஷயம். சரி, பரவாயில்லையா? அதுவும் நல்லதான் இன்றைக்கு. அப்போ இன்றைக்கு அவன் கொடுத்தது செப்டம்பர் ஒன்று தானாம் தங்களுடைய அறிமுகம் நடந்தது, அதனாலேயே கொடுத்துருங்க என்று சொல்லி சொன்னாங்க. சரி, அதனால தான் நாங்கள் உங்களுக்கு கேக்கு கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கொஞ்சம் கிஃப்ட் கொண்டு வந்திருக்கோம். சரி, என்னென்னு சொன்னால் உங்களோட இருக்கக்கூடிய அந்த அன்பு வந்து மிக புனிதமானது அவங்களுக்கு. சரி, அவங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தாங்க உங்களை உறவாடைஞ்சதுக்கு. அதே மாதிரி வாழ்த்துக்கள் சொல்ல சொன்னாங்க. நீங்கள் தொடங்குகின்ற காரியங்களாக இருக்கட்டும், அதில் செய்கின்ற செயலாக இருக்கட்டும், அதில் ஏதாவது ஒரு பிஸ்னஸோ சம்திங் ஏதோ ஒன்று செய்கிறீங்க புதுசான்னு சொன்னால் அது வெற்றிகரமாக இடம்பெற வேண்டும்னு சொல்லி வாழ்த்துன்னு சொன்னாங்க. சரியா? யாரா இருக்கும்? நான் வளமையாக கிஃப்ட் கொடுத்தா இருக்கிறேன். இன்றைக்கு கிஃப்ட் கொடுக்காம இருக்கிறேன். வேண்டாம், ரெண்டு கிஃப்ட் தான். அதனால் கழிச்சிட்டு நாங்கள் போயிடுவோம். டக்குன்னு கொடுத்துட்டு.
ஒன்று ஆஸ்திரேலியா இருக்கும், இல்லாட்டி செந்தண்ணியா இருக்கும்.
செந்திலண்ணே, இவரா செந்திலண்ணே?
ஆ.
இவர் தான் பார்த்துருப்பாங்க. அப்படியா? செந்திலண்ணே பண்ணீங்களா அப்படி ஏதாவது? இல்லையா?
ஒண்டா வர இருக்கும், இல்லாட்டி ஆஸ்திரேலியா இருக்கும்.
ஆஸ்திரேலியா யார் நிற்கிறது? இப்போ நான் சொல்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு நான் சொல்கிற தெளிவாக விளங்குதா? கிஃப்ட் எல்லாம் வந்தது இங்கே தான் வந்துச்சு. அவங்களோட இருக்கக்கூடிய உறவு வந்து புனிதமானதாம். இந்த நாள் தானா, இந்த செப்டம்பர் ஒன்று தானா அவங்களோட அந்த அந்யோன்யமான உறவு ஏற்பட்டதாம் என்று சொல்லி சொல்லினோம். ரெண்டா யாருன்னு கெஸ் பண்ணுங்க.
செந்திரண்ணா.
ஷூரா? சரி, நாங்கள் ஃபர்ஸ்ட்டு கேக் கொடுத்துருவோம். எடுத்துட்டோம். சரி, கேக் கொடுத்துருங்க. ரைட், ஒரு சாக்லேட் கேக் வந்திருக்கு.
Thank you.
ரைட், அதெல்லாம் நாங்கள் கவனம் வைங்க, பக்கம் வைங்க, அப்புறம் வெட்டுவோம். ஆ, அக்கா வாங்குறீங்களே. சரி, ஓகே. லாஸ்ட்டாக நாங்கள் வெட்டி ஸ்ப்ரேலாம் அடிப்போம்னா கடை நாசமாக போயிடும். சரி, அப்போ நாங்கள் தந்துட்டு போகிறோம், நீங்கள் அடிச்சு கொடுங்க, பிரச்சனை இல்லை. இல்லாட்டி வெளியே வச்சு அடிப்போம், பிரச்சனை இல்லையா? ரைட், அப்போ கேக் பிடிச்சிருக்காண்ணா? இப்போ கேக்கை நாங்கள் லாஸ்ட்டில் தான் கட் பண்ண போகிறோம்.
Okay.
சரியா? அதில் வந்துட்டு அந்த கேக்கில் வந்துட்டு மேலே ஒரு பொட்டில் இருந்தது. ஆனால் அதை எடுத்துட்டோம்.
ஹோட்டலா?
ஏன்னா உங்களுக்கு அந்த பழக்கம் இல்லையான்னு சொன்னாங்க. அவங்க ரொம்ப நெருக்கமானவங்க தானே.
ஆ,
ஆமாம், அந்த பழக்கம் அந்த வாடை ஆகாது. அது விளையாட்டோ இல்லையோ எடுத்துருங்கண்ணா. சரியா? அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கூடையும் வந்தது. சரியா? வாங்க. சரி, அதுக்குள்ள வெரைட்டி வெரைட்டியாக நிறைய ஐட்டங்கள் இருக்கு.
thank you.
ஸ்வீட்டாக இருக்கும்.
ஆ எல்லாம் இனிப்பு தானே. அதான் அவங்களோட நீங்க கொண்ட உறவு என்பது இனிப்பு மாதிரி தான். சரி, அதனால தான் இனிப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. பால்கோவா, ரவ லட்டு, அப்புறம் மரவள்ளி கிழங்கு பொரியல் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சது தான். சரியா? எப்படி அவங்களுக்கு தெரியும் உங்களுக்கு பிடிக்கும்னு?
தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் தானே பிடிக்கும்.
தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் தானே. அடடா பரவாயில்ல, அதாவது தெரிஞ்சு வச்சுக்காங்கண்ணே, அவ்வளோ பெரிய விஷயம் தானே.
ஓ.
ரைட், அதே மாதிரி வேறு அவ்வளோதான். ஓகே, இப்போ ஆரம்பம் சொன்னதான் நாங்கள் கடைசியாக முடிச்சுட்டு போகிறதுக்கு டக்குன்னு ஒரு ஒரு லவ் லெட்டர் இருக்கு. அவங்களோட உங்களுக்கு இருக்கக்கூடிய உறவை பற்றி ஒரு லெட்டர்.
ம் தம்பியாக இருக்கலாம் இந்த நேரம்.
தம்பி எங்க நிற்கிறார்?
இங்கே இருக்கா?
எங்க?
இங்கே சொல்லுங்க.
சிறுகான் இருக்கார். என்ன பேர்? என்ன பேர் அவருக்கு?
ஆனந்த்.
ஆனந்த். ஆனந்தம் வந்ததடா ஆனந்தா. அப்ப ஆனந்தம் கொடுத்துருப்பான்றீங்க சோரா?
ம்.
சரி, ஓகே. சரி, முதல்ல நாங்கள் உங்களுக்கு வாழ்த்து சொல்றோம். எதுக்குன்னா ஆஸ்திரேலியாவில் ஃபாதர்ஸ் டே அன்றைக்கு, அதுக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு வாழ்த்துக்கள். அதே விட இதுக்கான வாழ் இந்த உறவுக்கான வாழ்த்துக்கள்னு சொல்லிக் கொள்கிறோம். லெட்டர் தரட்டா? சரி, தாரம். ஆனால் ஓப்பன் பண்ணக்கூடாது.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு அனுப்பினவங்களோட ஒரு வாய்ஸ் நோட் இருக்கு, அதை நீங்கள் கேட்டீங்கன்னா மேபி யாருன்னு தெரியும். உங்களுக்கு சொன்னா இருக்குங்க. சரி, அதை நாங்கள் ப்ளே பண்ணிடுறோமா? ப்ளே பண்ணால் தெரியும் தான் யார் என்னன்னு. தன் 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 தா.
ஹாய் அப்பா, நீங்க தவம் இருந்து பெத்த புள்ள நான் நினைக்கிறேன். என்னன்னா அஹ் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் செப்டம்பர். அப்ப இங்க நாங்க ஃபாதர்ஸ் டே கொண்டாடுறோம். ஒவ்வொரு நாளும் நீங்க ஒவ்வொரு முறையும் ஃபாதர்ஸ் டேக்கு அங்க போய் உட்காந்துருங்க, இல்லாட்டி மலேசியா போறீங்க, இல்லாட்டி வேற நாட்டுக்கு போறீங்க. தயவு செஞ்சு அடுத்த ஃபாதர்ஸ் டேயாவது இங்க இருக்கு, சரியா? ஸோ அடுத்த ஃபாதர்ஸ் டே என்னோட கொண்டாடணும், இந்த ஃபாதர்ஸ் டே அங்க கொண்டாடுங்க. அதனால இந்த surprise delivery. Happy Father's Day அப்பா.
நான் தவம் இல்லாம பெத்த புள்ள. நீங்க அக்கா சொன்ன மாதிரி அங்கேயே இருக்கிறீங்க. இங்க வந்துடும் நான் அடுத்த நெக்ஸ்ட் இயர். இல்லாட்டி உங்களோட முகம் மறந்துடுவேன். ஒரு போட்டோ பார்த்தா உங்களோட முகம் அப்படின்னு நான் வச்சிருக்கேன். அதனால ஹாப்பி ஃபாதர்ஸ் டே டாடா. Happy Father's Day Dada.
Happy Father's Day அப்பா.
Thank you.
சரி, அப்ப அவையே தான் உங்களுக்கு பண்ணது. அவைய கவலைப்படுறீங்க, அப்பா ஃபாதர்ஸ் டேக்கு கூட இருக்கிறாரே இல்லை. சரி, தாங்க இல்லாட்டிக்கும் ஃபாதர்ஸ் டேக்கான பரிசு போச்சிடணும். அவருக்கு பிடிச்ச பரிசுகள் தான். அவர் இதை கிஃப்டை கொண்டு போனே கண்டுபிடிச்சிருவார் நாங்கள் தானேன்னு சொல்லி. ஆனால் ஏழு மணி தான் குழப்புங்க அப்படின்னு கேட்டாங்க. சரியா, நான் சொன்னதுல எதுவும் தப்பாகவும் சொல்லலை. சரியா, செப்டம்பர் ஒன்று தான் நீங்கள் தந்தையானீங்க இல்லையா? அப்போ அந்த உறவு இங்கே தான் வந்தது. சரியா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சில சில விஷயங்கள் இருக்கு. இந்த உறவு முக்கியமானு சொன்னேன் இல்லையா? சரி, பிள்ளைகளை விட அப்பாவுக்கு வேற என்ன உறவு முக்கியமாக இருக்க போது. அதே மாதிரி கிஃப்ட் எல்லாம் வந்தது இங்கே இருந்தா, ஆனால் கொடுத்து விட்டது அவங்க தான். சரியா, ரைட். அப்போ தந்தை தின வாழ்த்துக்கள் என் சார்பாகவும் எங்களுடைய நிறுவனம் சார்பாகவும். எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும். ஆனால் அவங்க கேட்ட மாதிரி அடுத்த முறை போய் இருந்துருங்க. அப்பா வந்துட்டு ரொம்ப பாசம். அப்பா பற்றி தான் சொல்லுங்கன்னு கேட்டால் அவர் வந்து அவ்வளவு சென்டிமெண்ட் இல்லைண்ணா. நாங்கள் எதுவுமே கேட்கறது கிடையாது. என்ன கேட்கறதுக்கு முன்னாடி அவரே பண்ணி விட்டுருவார் எல்லாத்தையும். இப்போ நாங்கள் இதுதான் இதுதான் சொல்லி கேட்கறதே கிடையாது. ஏன்னா அப்பா எங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் ஏற்கனவே செய்திருவார். சரியா, அந்த அளவுக்கு நீங்கள் பொறுப்பாக இருக்கீங்க. அதே மாதிரி இந்த நேரத்துலேயும் கூட இருங்க. அதுதான் அவங்களுடைய ஒரு வேண்டுகோள். ஹாப்பி தானே? என்ன சொல்ல போறீங்க பிள்ளைகளுக்கு?
ஓகே, சந்தோஷம்.
சரி, எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்த்த எல்லாருமே எனக்கு தெரியும். எனக்கு போன முறை அனுப்பினோம்.
போன முறை அனுப்பிடுவாங்க. சரி, ஓகே. இந்த அன்பு என்றைக்கும் நீடிக்கட்டும். அப்பா புள்ள உறவு, இடைக்கிடையே வரக்கூடிய சின்ன சின்ன சண்டைகள், அந்த கோபங்கள், அந்த பாசங்கள் என்றைக்கும் தொடரட்டும் நாங்கள் வாழ்த்துறோம். ஹாப்பி தானே அப்பாவுக்கு? கேக் வெட்டுவோமா?
ஓகே.
வெளியே போவோமா? சரி, உங்களுடைய மனைவி வாழ்த்து சொன்னோவா? சரி, ஓகே. அதுலேயும் ஒரு விஷயங்கள் போடப்பட்டிருக்கு. இனிய தந்தை தின வாழ்த்துக்கள் அப்பான்னு போட்டு, நாம் கேட்கும் முன்பு எம் ஆசைகளை நிறைவேற்றி வைக்கும் எங்கள் ஹீரோவிற்கு இனிய தந்தையர் தின வாழ்த்துக்கள் என்று போட்டு உங்களுக்கு வாழ்த்து சொல்லிக்கிறோம் உங்களுடைய பிள்ளைகள். சரியா? குட்டியா தான் ஒரு கொண்டு விஷயம் போட சொன்னாங்க. ரைட், காதல் என்ற காட்டை கொடுத்து தந்தை தின வாழ்த்து சொல்லிக்கணும். ரைட், அப்ப எல்லாம் மெமரியா வச்சுக்கொள்ளும். சரியா? ரைட். மாட்டாடி மாட்டா மாட்டா காணும் காணும் மாட்டாடிச்சிருங்க. அழ முழுவதும்.
கவனிங்க. கேட்க தெரியாது.